சின்ன குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அப்படி சாப்பிடாத குழந்தைங்கள கூட எப்போ கொடுத்தாலும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஃபுட்டு யார் சாப்பிட்றதா இருந்தாலும் ஓரளவாவது ஹெல்த்தி கான்ஷியஸோட சாப்பிட்றத வந்து கொஞ்சம் பழக்கமாக வச்சுக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். 6 டேபிள் ஸ்பூன் சாஃப்ட் பட்டர், அதாவது இல்லைன்னா மெல்ட் பண்ணியிருக்கிற பட்டர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா சாஃப்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா லைட்டாக மெல்ட் பண்ணிக்கோங்க. அதோட 80 கிராம் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. அதோட 3 எக்கையும் உடச்சி ஊற்றிக்கலாம். 3 எக்கு உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் இதை நல்லா வந்து பீட் பண்ணணும். ரூம் டெம்பரேச்சரில் வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த லம்பெல்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம மெல்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு பீட் பண்ண தேவையில்லை. இதோட 1.5 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதோட 390 கிராம் மைதா. நீங்கள் மைதாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதில் கோதுமை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட 700 ml பாலையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3.5 ஃபேட் உள்ள மில்கை வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி போரிங் கன்சிஸ்டன்சிலே இருக்கணும். ரொம்ப லிக்விடாக இல்லாமல் ஓரளவு செமி சாலிடாக இருந்தால் பேன் கேக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே ஃபஸ்ட்டு டைம் வந்து பேனை யூஸ் பண்ணும்போது லைட்டாக அதில் பட்டர் விட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இன்னும் கொஞ்சம் பட்டரை வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு லிட்டை வச்சு மூடிடலாம். ஃபஸ்ட் டைம் வந்து பேன் ஒரே மாதிரி ஈவனாக ஹீட் ஆகாமல் இருந்தது அப்படின்னா இப்போ நான் திருப்பி போட்டு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு இடத்துல கொஞ்சம் ஒயிட்டாகவும் ஒரு இடத்துல ப்ரௌனாகவும் இருக்கும். ஆனால் பேன் வந்து கம்ப்ளீட்டாக ஈவனாக ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்ப அழகாக ஒரே மாதிரியான கலரில் வரும். இதே மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டு நம்ம கேக் கூட பேக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து மைதா சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கோதுமையை சேர்த்தாங்க அப்படின்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட இது வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதே பேட்டரை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஃபிள் கூட செஞ்சுக்கலாம். வாஃபிள் எப்படி பண்ணுறது அப்படின்ற ரெசிபியும் கூட நான் Garnish your Lifeல வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம சுகர் ஆரம்பத்தில் 80 கிராம் சேர்த்துருந்தோம். கண்டிப்பாக அது வந்து ப்ளைனாக சாப்பிடும்போது அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காது. அதனால் பேன்கேக் எல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நடுவில் நியூட்டல்லா, அதாவது நுட்டல்லா ஆர் நட்டல்லா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஜெர்மனில் நியூட்டல்லான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நடுவில் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். அப்படின்னா பவுடர் சுகர் இல்லைன்னா ஐசிங் சுகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் கூட லைட்டாக அப்படியே சீவ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஆசையாகவும் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன குக் பண்ணலாம், என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சூஸ் பண்ண இந்த ஆப்ஷன் தான் வந்து பேன் கேக். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.